ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். குமரியில் தனியாக மைக் எடுத்துகிட்டு போய் மக்கள் முன்னாடி சும்மா தெறிக்க விட்ட பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பாஜகவை சேர்ந்த அன்னபூர்ணி ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு பாஜக பெண் நிர்வாகி. இவங்க அது மட்டும் இல்லைங்க, உதயநிதி ஸ்டாலினையும் வச்சு தரமாக வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு பிரச்சாரத்திலும் மீண்டும் போய் நாங்க நீட் ரத்து செய்வோம், ரத்து செய்வோம், ரத்து செய்வோம்னு அழுதுட்டு இருக்கிறார் பாவம். ஆனால் அவருக்கு தெரியாது, என்றும் கூட அவரால் நீட்டை ரத்து செய்ய முடியாது. நீட் தேர்வு என்பது உங்களை போல பணக்கார பிள்ளைகள் காசு கொடுத்து மருத்துவ படிப்பு படிக்க வேண்டும் என்ற அவசியத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு ஏழை தாயின் வயிற்றில் பிறந்த குழந்தை கூட மருத்துவராக முடியும் என்கின்ற கனவை பூர்த்தி செய்யும் விதமாக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். இதனை எந்த சூழ்நிலையிலும் ரத்து செய்ய முடியாது. எனவே இந்த மாதிரி கூப்பாடு போட்டு கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நீங்க விட்டுவிட்டு உருப்படியான ஒரு 4 திட்டங்களை தமிழகத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இன்றைக்கு இந்த நீட் ரத்து என்கின்ற விஷயத்தில் இவர்களுக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்கும் விதமாக நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் டாப் 10 வரிசையில் நீட் தேர்வில் 4 இடம் பிடித்திருக்கின்றார்கள். அதிலும் முக்கியமாக நீட் தேர்வில் முதலிடம் பிடித்த மாணவன் தமிழகத்தை சார்ந்த ஒரு மாணவன் என்று பெருமிதம் கொள்ள வேண்டும். இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் நம்முடைய மாவட்டத்திற்கு அழகு என்ன? இயற்கை எழில், அழகான கடல்கள், மரங்கள், மலைகள். நம்முடைய மாவட்டம் என்று சொன்னாலே எல்லோரும் சொல்வார்கள், உங்களுக்கு நிறைய மரம் இருக்கும், இயற்கை அழகா இருக்கும். மாவட்டத்தின் அனைத்து வளங்களையும் திருடி சுரண்டி பக்கத்து மாநிலங்களுக்கு விற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த திறனற்ற அரசாங்கத்தை நாம் ஓட விட வேண்டும். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்றும் எந்த ஒரு காலத்திலும் இல்லாத அளவிற்கான வெயில் இந்த ஒரு சமயத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. நம்ம மாவட்டத்தில் இப்படியெல்லாம் வெயிலே அடிக்காது. இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எல்லாம் சூறையாடி இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தினுடைய கிளைமேட்டையே மொத்தமாக மாற்றி இருக்கின்றார்கள். அனைத்து வளங்களையும் சுரண்டி விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் நமக்கு தேவையா?